ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க, மாசி மாசத்துல வர சஷ்டியும் கிருத்திகையும், அதாவது தொடர்ந்து 2 நாள் விரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்குங்க. நம்ம எப்பவுமே வந்து ஒரு 6 நாள் 7 நாள் இருப்போம். எப்பன்னா மகா கந்த சஷ்டி அப்போ. ஆனா இந்த வாட்டி இந்த மாசத்துல சஷ்டியும் இருக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் கிருத்திகையும் வர்றதுனால 2 நாள் முருகருக்காக நம்ம விரதம் இருக்கலாம். அதாவது முருகரை நம்பி நீங்க வேண்டும் போது எவ்வளோ பெரிய வேண்டுதலா இருந்தாலும் அது கண்டிப்பா நடக்குங்க. ஓகேங்களா? என் வாழ்க்கையிலே திரும்பவும் ஒரு மேஜிக் நடந்திருக்கு. அதுக்கான காலம் வரும்போது நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் திரும்பவும் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. சஷ்டி இருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 மாசம் தான் இருக்கு. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால நீங்க முழு நம்பிக்கையோட குழந்தை வேணும் அப்படின்னும் போது விடாம தொடர்ந்து முருகரை பிடிச்சிக்கிட்டே போங்க. அவர் உங்களுக்கான அந்த அருள் கண்டிப்பா தருவார். ஓகேங்களா? சரி, ஓகே. என்னைக்கு வந்து விரதம் இருக்கணும், எப்படி விரதம் இருக்கணும், என்னென்ன பூஜையெல்லாம் பண்ணா ரொம்ப நல்லது, எந்த பதிகம் நம்ம படிக்கலாம் அப்படின்றது எல்லாமே ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. முருகரை நம்பி நீங்க இறங்கி அவரை சரணடையும் போது அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தைரியமாகவும் நம்பிக்கையோடவும் நீங்க முருகரை வேண்டிக்கிட்டே வாங்க. உங்களுக்கான வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் அது கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மாசி மாசத்துல வர்றது, அதாவது வரும் 15ஆம் தேதி சஷ்டி, வளர்பிறை சஷ்டி வருது. யாராவது சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இதுவரையும் இல்லை அப்படின்னா இந்த வளர்பிறை சஷ்டியே ஆரம்பிங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் வந்து கிருத்திகை. ஸோ 15, 16 இந்த 2 நாள் வந்து 2 நாளுமே விரதம் இருக்கக்கூடிய நாள். ஸோ எப்படி விரதம் இருக்கலாம்? முதல்ல வந்து தேதி வந்து வேழன் வெள்ளி சஷ்டி, அதுக்கு அடுத்து கிருத்திகை. முதல்ல சஷ்டிக்கு வந்து நம்ம ஒரு வகையான பூஜை பண்ணுவோம், கிருத்திகைக்கு ஒரு வகையான பூஜை பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனா ரெண்டையுமே நம்ம காமனா பண்ணாலும் பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. முதல்ல நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா சஷ்டி நாங்கள் இருக்கோம், ஆனா கிருத்திகை இருந்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கிருத்திகைக்கும் இருங்க. ஒரு பலன் வந்து அதுக்கானது இருக்கும். ஸோ நீங்க முருகரை நம்பி வேண்டிக்கோங்க. சரி, நம்ம என்ன பண்ண போறோம்? சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கணும்னா வியாழக்கிழமைன்னும் போது புதன்கிழமையே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிடுவோம். திரும்ப வியாழக்கிழமை காலையில நம்ம ஒரு வாட்டி மாப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம குளிச்சு முடிச்சுட்டு குளிக்கிற தண்ணியில கடைசி தண்ணியை வந்து ஊற்றும் போது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம அந்த முருகருடைய ஃபோட்டோ, அதாவது நம்ம வள்ளி தேவி அம்மையோடு இருக்கிற ஒரு ஃபோட்டோவை தனியாக எடுத்து வச்சோ, அப்படி இல்லைன்னா ஒரு முருகர் ஃபோட்டோவை தனியாகவும் பூஜை ரூமுக்கு பக்கத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு கீழே மஞ்சள்லாம் தடவி ஒரு சக்கோணம் கோலம் போட்டு அது மேலே வெத்தலை தீபம் ஏற்றுங்க. என்ன வேண்டுதலாக இருந்தாலும் வெத்தலை தீபம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வெத்திலை தீபம் ஏற்றி அதில் வந்து 6 நெய் தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்றுங்க. மீதி 5ல் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
தீப எண்ணெய்கள் அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா மேக்சிமம் வந்து 5 கூட்டு எண்ணெய், 7 கூட்டு எண்ணெய், 3 கூட்டு எண்ணெய்ன்றதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணும்போது பண்ணுவோம். அது இல்லாமல் அதெல்லாம் கோயிலில் தான் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டில் அப்படின்னும் போது நம்ம வீட்டில் ஒரு நல்லெண்ணெயும், அப்படி இல்லை அப்படின்னா அந்தந்த கடவுளுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நம்ம பிள்ளையாருக்கு அப்படின்னும் போது சில பேர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் இருந்தால் இது பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்க நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறமா வேல் பூஜை. நான் வீட்டில் வேல் இருந்தால் வேல் பூஜை பண்ணுங்க, வேல் பூஜை பண்ணுங்கன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். வேல் பூஜைக்கான பவர் வந்து ரொம்ப அதிகங்க. நீங்கள் முருகரை வேண்டுறீங்க அப்படின்னா வேல் பூஜை பண்ணுங்க. ஓகேங்களா? வேல் இல்லவே இல்லைனாலும் நமக்கு ஃபோட்டோவில் ஒரு வேல் இருக்கும். வேல் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் இங்கேயும் ஒரு டெமோ சொல்கிறேன். ஜஸ்ட் உங்கள் கையில் ஒரு 5 பொருள் எடுத்துக்கோங்க அபிஷேகம் பண்ண. அதில் முக்கியமாக பால் இருக்கணும். அப்போ பால், தயிர், பன்னீர், புஷ்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி சந்தனம், விபூதி, இந்த 5 பொருளே போதுமானது. ஸோ இந்த மாதிரி 5 பொருள் எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்கள் கையால் வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அபிஷேகம் பண்ணி ஒரு ஆர்த்தி காட்டி, அதுக்கப்புறமா வந்து தண்ணியால், அதாவது சுத்தமான தீர்த்தத்தால் வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் அபிஷேகம் பண்ணி ஆர்த்தி காட்டி 6 முறையோ இல்லை 5 முறையோ இல்லை 7 முறையோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி வேல் பூஜை பண்ணுங்க. வேல் பூஜை பண்ணிட்ட பிறகு பூ போட்டு நீங்கள் வேல் மாறல் படிக்கிறது, அது மாதிரி நீங்கள் பூ போட்டு பூஜை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து வேல் பூஜைக்கானது. இன்னொன்று தினை மாவு விளக்கு. இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஒன்று தினை மாவு லட்டு பண்ணி அதை வந்து யாருக்காவது தானம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைனாலும் தினை மாவு விளக்கு போடுறது நிறைய பேருக்கு இருக்கும். நீங்களும் ஒரு ரெட்டை தினை மாவு விளக்கு வச்சு ரெடி பண்ணி அதை வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் முருகரை வேண்டி இது பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பண்ணலாம். இல்லை காலையிலே பண்ண முடியுன்றவங்க காலையில் பண்ணலாம். ஆனால் காலையில் நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய வேண்டுதல் என்னமோ, ஒரே ஒரு வேண்டுதல், எனக்கு குழந்தை வேணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், அந்த மாதிரி எனக்கு உடம்பு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதலை உட்காந்து பொறுமையாக வேண்டி இது பண்ணிக்கோங்க. சஷ்டி வந்து வியாழக்கிழமை வருதுங்க. அதாவது குரு பகவானையும் நீங்கள் அன்னைக்கு உட்காந்து வேண்டலாம். ஸோ அதனால வருமானம் அப்படின்றதோ குழந்தைக்கு அப்படின்னாலும் வந்து குரு ஓரையில நீங்க வந்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பா நல்லது. ஓரை அப்படின்றது என்னன்னாக்க நம்ம நடக்கிற விஷயங்களை நல்லபடி எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கறது. ஓகேங்களா? என்னன்னாக்க இப்போ வந்து நான் ஒரு செயல் செய்யறேன், அதுல எனக்கு கெட்டது நடக்க இருக்கு அப்படின்னும் போது நான் ஓரை பார்த்து செயல்படும் போது எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வியாழக்கிழமை குரு ஓரை. ஓகேவா? ஸோ அன்னைக்கு நீங்க குரு ஓரையில பூஜை பண்ணும்போது வெற்றிலை தீபம் ஏற்றுறதும், வேல் பூஜை பண்றதும், முருகருக்கு நீங்க அபிஷேகம் பண்றதும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே குரு ஓரையில பண்ணும்போது குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நீக்கி திருமணம் நடக்கிறது, அதுக்கப்புறமா வந்து நீங்க படிப்புக்காக வேண்டி இருக்கிறது, வேலைக்காக இருக்கிறது, வருமானம் வேண்டும்னு நினைச்சு இருக்கிறது, இது எல்லாமே இந்த குரு ஓரையில பண்ணலாம். குரு வந்து ஓரையிலே வந்து நல்லது செய்யறதும் இருக்கு, கெட்டது செய்யறதும். ஆனா குரு வந்து எப்பவுமே நல்லது பண்ணக்கூடியது. அதனால குரு ஓரையில நீங்க தைரியமா பூஜை பண்ணலாம். ஒண்ணு காலையில 6 to 7, அப்படி இல்லைன்னா நைட்டு 8 to 9. பொதுவா நம்ம 6 to 7 பண்ணுவோம். அந்த இது வந்து ஓரை கணக்கே இல்லாத நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணும்போது கூட 6 to 7 பண்ணுவோம். இல்லை 8 to 9, இல்லை மதியம் 1 to 2 இந்த ஓரையில நீங்க வந்து பூஜையே பண்ணுங்க. ஓகேங்களா? விரதம் இருக்கணுங்க அப்படின்றவங்க வேழக்காமியும் விரதம் இருந்து நைட்டு பால் பழம் மட்டும் எடுத்துட்டு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து 2 நாள் தொடர்ந்து விரதம் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லது. நீங்க முருகரை நினைச்சு விரதம் இருக்கும்போது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ, அப்படி இல்லைன்னா உங்களுடைய முருகருக்கான ஏதாவது ஒரு பாட்டு நீங்க படிச்சுக்கிட்டு கோவப்படாம அந்த 2 நாள் இருந்து வரும்போது உங்களுக்கான நல்லது கண்டிப்பா நடக்குங்க. முழு நம்பிக்கையோடு இருக்கிறது தாங்க நல்லது. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இல்லை, நான் முருகரை நம்புறேன், எனக்கு நல்லது நடக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க இருங்க. ஓகேங்களா? ஸோ குரு ஓரையில நீங்க பூஜை பண்றீங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க, தினை மாவு விளக்கு போடுறீங்க, வேல் பூஜை பண்றீங்க. அதுக்கப்புறமா திருப்புகழ், நீங்க எதுக்காக விரதம் இருக்கீங்களோ அதுக்கான திருப்புகழை படிங்க. இப்ப குழந்தைக்காக இருக்கு அப்படின்னா குழந்தைக்கான திருப்புகழை அன்னைக்கு காலையிலயும் படிங்க, சாயந்தரமும் படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஓம் சரவண பவன் எழுதிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அன்னதானம் பண்ணணும். ஸோ தானம், ஏதாவது ஒரு விஷயத்த தானம் பண்ணணும். ஸோ தானம் அப்படின்னாலே முதல்ல அன்னதானம் தாங்க. ஓகேங்களா? ஸோ தானம்னும் போது அன்னதானத்தை நீங்க கண்டிப்பா யாராவது ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. ஓகேங்களா? அப்படியே முடியல அப்படின்னா பிஸ்கெட் ஏதாவது வாங்கித்தாங்க, குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கித்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் வாங்க. சரி, வெள்ளிக்கிழமை கிருத்திகையாச்சு, கிருத்திகைக்கு என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்னாக்க, நான் ஆல்ரெடி வந்து கிருத்திகைக்கு பூஜை பண்ணது வீடியோ போட்டிருக்கேன். சண்முக அர்ச்சனை அப்படின்ட்டு. சண்முக அர்ச்சனைனா 6 அர்ச்சகர்கள் சேர்ந்து 6 விதமான பூஜையை முருகருக்கு பண்ணுவாங்க. அப்போ 6 விதமான நெய்வேத்தியம் வைக்கணும், 6 மலர்கள் யூஸ் பண்ணணும், 6 பொருட்கள் அபிஷேகம் பண்ணணும், 6 விளக்கு போடணும். அந்த மாதிரி எல்லாமே 6 இருக்கும் அன்னைக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி கிருத்திகையில பூஜை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சஷ்டி அன்னைக்கு நம்ம ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி மாவிளக்கு போட்டு வேல் பூஜையெல்லாம் பண்ணிட்டோம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை கிருத்திகை, கிருத்திகை அன்னைக்கு நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அது வந்து நம்ம முருகருக்கும் உகந்தது, நம்ம மகாலட்சுமி தேவியும் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வெத்தலை தீபம் ஏத்திட்டு கிருத்திகைக்கான சண்முக அர்ச்சனை பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வழக்கம் போல படையல் போட்டு சாப்பாடு போட்டு சாம்பார் வடை பாயசம் எல்லாமே வச்சு உங்களுடைய 6 மணிக்கோ இல்லை மதியமோ வந்து உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ முழு நம்பிக்கையோட இது பண்ணிக்கோங்க. அன்னைக்கும் நீங்க சாமியை நீங்க கும்பிட்டுக்கிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு அன்னதானம் போட்டு உங்க கையால வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தர்றது, அந்த மாதிரியான செயல்கள் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது வாயில்லாத ஜீவனுக்கு, வாயில்லாத ஜீவனா நம்ம முதல்ல எடுத்துக்க வேண்டியது நம்ம பச்சரிசி மாவு கோலம் போடுவோம். எதுக்கு? சக்கோணம் போடுறதுக்கு. அந்த அரிசியே வந்து அரைச்சதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எங்கேயாவது எறும்பு இருக்கிற இடத்துல போட்டு விடலாம். ஓகேங்களா? ஆயிரக்கணக்கான எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு போகும். பக்கத்தில் எங்கேயாவது ஒரு மாடு இருந்தால் 2 வாழைப்பழம் வாங்கித்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு வாங்க. நம்பி நம்ம இறங்கும் போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. சஷ்டி இருந்தவங்க எல்லாருக்குமே இப்போ கிட்டத்தட்ட பிப்ரவரி ஆயிடுச்சு. ஒருத்தர் 2 பேர் அப்படின்ட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டே வந்துட்டே தான் இருக்காங்க. அடுத்த சஷ்டி வரத்துக்குள்ளவே நீங்களும் கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கல்யாணம் ஆயிடும், இல்லை அந்த வரன் அமைஞ்சிடும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்கள் விரதம் இருந்துட்டு வாங்க. எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். வேல் பூஜை, வெற்றிலை தீபம், முருகர் எல்லாத்தையும் நம்பி நம்ம இறங்கும் போது நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. முழு நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற பாசிட்டிவ் மற்றவங்க யாருக்காவது வந்து அது நம்ம இருக்கலாம் அப்படின்னு தோணும். எனக்கும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. நான் வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு போனேன். அங்கே கதவு மூடிட்டு இருந்துச்சு, என்னால் பார்க்க முடியல. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொன்னார், நம்ம முருகரை வந்து நின்று அந்த இடத்த நம்ம சரணடைஞ்சதே பெரிய விஷயம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் வந்து இன்னொரு நாள் எப்பயாவது கண்டிப்பாக போகுவேன். வேற ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. அது வந்து காலம் வரும்போது சொல்கிறேன். எனக்கும் அதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. கிடைஞ்ச பிறகு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முழு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்க. நான் முருகரை நம்பியிருக்கேன். எனக்கு எல்லாமே நல்லதாக தாங்க நடக்குது. ஓகேங்களா? நீங்களும் நல்லபடியாக வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் வேழனும் வெள்ளியும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கு. அந்த 2 நாளுமே குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்க முழு நம்பிக்கையோட பூஜை பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்குங்க. சஷ்டியும் விட வேணாம், கிருத்திகையும் விட வேணாம், ரெண்டுமே உங்களுக்கு துணையா நிற்கும். முருகர் நல்லது செய்வார். ஓகேங்களா? ஓகேங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகேங்களா? என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஓகே, பாய் பாய்.